ரஜினியோட ஐம்பதாவது வருஷத்தினுடைய கொண்டாட்டமாக கொண்டு ஏற்கனவே வந்து இதை வந்து ஒரு விழாவை பண்ணணும்னு பிளான் பண்ணாங்க ரஜினி வேணாரு அப்போ என்ன பண்ணுவாங்க இதை வந்து வந்து அவரை ட்ரிபியூட் பண்ற மாதிரி இதை கொண்டு வந்துடுவோம் அப்படின்னு ரஜினி ஃபிஃப்டிங்கிற வேலையும் பண்றாங்க ஒரு குட்டி கதை ஒன்று இவர் ரெடி பண்ணிட்டு இருக்காரு அது சொல்றப்ப ஒரு பெரிய ஒரு வைரலான ஒரு விஷயத்த ஒன்று பேச போறாரு படத்துல ஆடியோ லான்ச் அப்படின்னு அதுவும் ஒரு பக்கம் அமீர் கான் இந்த பக்கம் மோகன்லான் இந்த பக்கம் சத்யராஜ் இந்த பக்கம் உபேந்திரா நாகார்ஜுனா எல்லாரையும் கொண்டு வந்து இந்த ஸ்டேஜில் ஒரே இடத்துல சவுத் இண்டியன் ஸ்டார்ஸ் மல்டி ஸ்டார்ஸ் கொண்டு ஒரே செல்லி நிப்பாட்டி வரும் அதில் அஞ்சு வேணான்றாரு ரஜினி காந்தி வேணான்ட்டு இருக்கா லோகேஷ் குமார் ராஜ் இருக்கா அடியில் அஞ்சு வேணும் டேரக்டர் படத்தை ரிலீஸுக்கு போயிடுவோம் ஏன்னா படத்துக்கு எது ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகள் போய்கிட்டு இருக்கு வேணான்ற மாதிரி தான் அவர் சொல்லியிருக்காங்க போல இல்லை இல்லை ஆடியோ லான்ச் வச்சிருவோம் அப்படின்னு இவங்க முயற்சி பண்ணி அதையுமே வந்து ஏனோ தானு பண்ணாமல் ஒரு பெரிய ஒரு ஈவெண்ட்டாக பண்ண போகிறாங்க மூத்த பத்திரிகையாளர் சுபேஷ் சார் நினைச்சிருக்கார் வணக்கம் சார் வணக்கம் கூலி அது வந்து நம்மளுக்கு மட்டும் ஹைப் கிடையாது வேர்ல்டு ஃபுல்லாகவே பெரிய அளவில் அங்கே வேறு மாதிரி ஹைப்பாக போயிட்டுருக்கு நீங்கள் சொல்லிங்களே ஒரு ஸ்கிரிப்டே எல்லா வேலையும் பார்க்கும் அப்படின்னு அதுதான் கூலியில் நடந்துக்கிட்டு இருக்குது இப்போ வந்து பார்த்திங்கன்னா முன்பதிவுகளே வந்து ரெக்கார்ட் பண்ணிடுச்சு இந்த படம் எந்த தமிழ் படமும் பண்ணாத அளவுக்கு ஒரு சிக்ஸ் கே டாலர்ஸ் எல்லாம் அடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்களே உண்மை சார் இல்லை வேர்ல்டு வைடு இந்த படத்துக்கு ஒரு பெரிய ஹைப்பு நாளுக்கு நாள் அதாவது பதினஞ்சாம் தேதிங்கிறது அப்படியே அந்த இன்ச் ஃபை இன்ச்சு ராக்கெட் லாஞ்ச்க்கு வந்து டைம் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க இல்லையா அந்த மாதிரி இருக்கு ப்ரொமோஷன் பார்த்திங்கன்னா சன் பிக்சர்ஸை காட்டிலும் படம் வாங்கினவங்க ஒவ்வொரு நாட்டிலையும் வந்து வித்தியாச வித்தியாசமான ப்ரொமோஷன் இறங்கி கிட்டத்தட்ட நமக்கு ஏற்கனவே தெரியும் அறுநூத்தொம்பது கோடி ரூபாய்க்கு இந்த படம் வந்து ஆல்மோஸ்ட்டு பிஸ்னஸ் ஆகி முடிஞ்சிருச்சு டேபிள் பிஸ்னஸ் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி குரோர்ஸ் இந்த தமிழ் சினிமாவில் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு படம் அறநூத்தொம்பது கோடி ரூபா பிஸ்னஸ் ஆகிருக்குன்னா இது வரைக்கும் இல்லை இதுதான் வரலாற்றில் முதல் படம் அதுக்கு காரணம் வந்து இந்த காம்பினேஷன் ரஜினிகாந்த் லோகேஷ் கனராஜ் சன் பிக்சர்ஸ் அனிருத் இந்த ஒரு யூத் டீமு அதில் ஒரு சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற ஒரு காம்பினேஷனே ஒரு வித்தியாசமான ஒரு காம்பினேஷன் அந்த படத்துக்கு ஆரம்பித்ததுலேருந்து பெரிய எதிர்பார்ப்பு முதல் முதல்ல நீங்கள் பார்த்துருப்பீங்க ஒரு படம் அனௌன்ஸ்மெண்ட் வந்த அன்றைக்கி ஒரு ஒரு கிளிம்ஸ் வந்துருக்கும் பயங்கரமாக பயங்கரமான கிளிம்ஸ் வந்துச்சு அதில் வந்து அவர் பேசின அந்த டைலாக் அது பழைய படத்துலேருந்து அவர் பேசின டைலாக்லாம் வந்துச்சு அதுலேருந்தே படத்துக்கு ஹைப் ஆகிட்டே போயிடுச்சு இப்போ இப்போ அவங்க நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் இது எக்கச்சக்கமாக ஹைப் ஆகியிருக்கேன் படத்துக்கு வேறு பேக் ஃபயர் ஆகக்கூடாதுங்கிற பயத்தில் வந்துட்டு வந்துட்டாங்க அப்படின்றாங்க அந்த அளவுக்கு இந்த படத்தினுடைய அவங்க அவங்க ப்ரொமோஷன் பண்ணாமையே படம் ப்ரொமோஷன் ஆகிட்டு போயிட்டுருக்கு ஒரு பக்கம் முதல் பாட்டு வந்துச்சு அந்த சிக்குட்டு பாட்டு வந்துச்சு அப்புறம் வந்து மோனிகா பாட்டு வந்து ரெண்டு பாட்டு கூட ஒரு கலவையான விமர்சனமாக இருந்துச்சு முன்ன பின்னால் அப்படி இப்படி இருக்குன்னு ஆனால் மூணாவது பாட்டு அந்த பவர்வஸ் பாட்டு வந்த பிறகு அது எங்கேயோ தூக்கிட்டு போயிடுச்சு அது பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு அந்த பாட்டை பொறுத்த வரைக்கும் பல பாட்டு அனிருத் பாட்டு மாதிரி மிக்ஸ்டாக இருந்தாலும் அந்த ஸ்பீடு இருக்குது அந்த ஸ்பீடில் இருக்கு அந்த ஸ்பீடில் ஒரு ரெண்டு ஷாட் வந்து இவர் நிற்கிறாரு அதுவே பாட்டை எங்கேயோ கொண்டு ஊட்ட தூக்கிட்டு போகிறோம் ஊட்ட தூக்கிட்டு போகிறாரு அப்புறம் ப்ரொஃபைலில் அந்த தளபதி ஸ்டைலில் ஒரு ஸ்டில்லில் நிற்கிறாரு அந்த பாட்டுக்கு எங்கேயோ போகுது அந்த அந்தந்தான ஒரு வழியாக படத்தை முடிச்சுட்டாங்க இப்போ அணிவூத்த பார்த்தீங்கன்னா முழுவதுமாக அந்த அவர் அவருடைய கச்சேரியை பண்ணிட்டு அவர் கான்செப்ட் பிளான் பண்ணியிருந்தாங்க அதை கேன்சல் பண்ணிட்டாரு ஒன்னொரு படத்துக்கு ஹிந்தி தெலுங்கு படத்துக்கு பண்ணுறா கூட அதையும் கேன்சல் பண்ணிட்டாரு முழுக்க முழுக்க இந்த படத்துக்கு டீ ரிகார்டிங்கை செதுக்கூடிய வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாரு செதுக்கிட்டு இருக்கிறாரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவர் ஃபைனல் டப்பிங் ஒன்று சின்ன போர்ஷன் இருக்குது பண்ணி கொடுத்துருக்காரு ரஜினிகாந்த் ஒன்று பண்ணி கொடுத்துருக்காரு டப்பிங்லாம் முடிஞ்சு இப்போ வந்து ரீ ரிகார்டிங் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு ரெண்டு மணி நேரம் ஐம்பது நிமிஷம் படம் வந்து இந்த படமும் மூணு மணி நேரம் நினைந்தரல ரெண்டு ஐம்பதாக கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கிறாங்க அனைவாக ரெண்டு மூணு நாளில் சென்சாருக்கு அனுப்பிச்சிருவாங்க இது படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு உண்டான வேலைகள் உலகம் முழுவதும் கிட்டத்தட்ட ஆறாயிரம் தியேட்டர்ஸ் அப்படிக்கிறாங்க ஆறாயிரம் தேட்டர்ஸ் இருந்தால் உலகம் முழுவதும் அதாவது வெளிநாடு வெளிநாட்டில் மட்டும் அவுட் சைடில் மட்டும் ஆறாயிரம் தேட்டர் ஆமாம் அவுட் சைடில் மட்டும் தமிழ்நாடு மட்டும் விட்டுருங்க தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் தனியாக இல்லாமல் இந்தியா தனியாக இல்லாமல் வேர்ல்டு வைடு வேர்ல்டு வேர்ல்டு வைடு இருக்க தேட்டர் மட்டும் ஆறாயிரம் தேட்டர் நூறு நாடுகள் ஹண்ட்ரட் கண்ட்ரீஸில் அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க நூறு நாடுகள்ங்கிறது இதுவரைக்கும் தமிழ் சினிமாவில் எந்தெந்த படங்கள்லாம் எந்த நாட்டுக்கெலாம் போலையோ அந்த நாட்டுலாம் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட அமெரிக்காவிலேயே முந்நூறு ஸ்கின் அப்படிங்கிறாங்க தான் ஆச்சரியமாக இருக்குது ஆனால் முந்நூறு ஸ்க்ரீனில் நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு ஆயிரம் சீட் ரெண்டாயிரம் சீட்டில் இருக்காது நூற்றம்பது சீட் இரநூறு சீட்டு சின்ன சின்ன தேட்டர் இல்லையா அந்த மாதிரி சின்ன சின்ன மாலில் இருக்கும் தேட்டர்கள் அதில் எல்லாத்தையும் சேர்த்து எல்லாத்தையும் ஆகுமே பண்ணிட்டாங்க எல்லாத்தையும் மட்டும் முந்நூற்றம்பது ஸ்க்ரீன் மட்டும் சிக்ஸ் டாலர்ஸ் வந்து படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ப்ரீ புக்கிங் அவங்க அமெரிக்காவினுடைய நிலவரம் இது இது இல்லாமல் ஜப்பான் சைனா இருக்குது சைனாவில் வந்து படம் வந்து ஜப்பான் ரிலீஸ் ஆகிற படம் சைனாவில் ரிலீஸ் ஆகும் இப்போ அது ஒரு இருக்குது மொட்டை இந்த மாதிரியான மொ எண்பது எண்ணூற்றி எண்பத்தி நாலு கோடி ரூபாய்க்கு வாங்கிக்கிறாங்க இந்த படத்தை வந்து ஒரு ஓவர்சீஸு பிரகாரம் பார்க்குறப்ப இந்த படம் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு இரநூத்தம்பது கோடி ரூபா வரைக்கும் ஓவர்சீஸ் மட்டும் கலெக்ஷன் பண்ணணும் நூறு ஸ்க்கு நூறு நாடுகள் பண்ணுறாங்க நூறு நாடுங்கும் போது ஒரு இரநூறு இரநூத்தம்பது கோடி ரூபா வரைக்கும் அவங்க எடுத்துடணும்னு அவங்க ஒரு ஒரு பிளானில் இருக்கிறாங்க அது கண்டென்ட்டு அடுத்த படத்தை பத்த வர டீட்டில் வச்சு தான் தெரியும் இப்போ அந்த ஓவர்சீஸ் இருக்குது இது வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரி ஓவர்சீஸ் அப்படி ஏஷியன் கண்ட்ரி வந்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்திங்கன்னா மலேசியாவோட ரஜினிகாந்துக்கு ஒரு பெரிய ரசிகர் கூட்டம் ஏன்னா கபாலி படத்தை அங்கே ஷூட்டிங்கே பண்ண முடியாத அளவுக்கு வந்து அந்த படம் வந்து அவ்வளோ ஒரு ரசிகர் பார்த்தீங்கன்னா அவர் போகிறப்ப அந்த நாட்டினுடைய பிரே மினிஸ்டர் வந்து ஒரு இன்வைட் பண்ணிட்டு போனார் பார்த்துருப்பீங்க பார்த்து பார்த்து அந்த வீடியோஸ் எல்லாம் அந்த வீடியோஸ் எல்லாம் அவங்க பார்த்துருப்பா அதனால் அது மலேசியாவில் அவருக்கு ஒரு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் அது எப்படி தான் மலேசியாவில் சேர்ந்தாங்கன்னு தெரியல மலேசியாவில் படத்தை வாங்கினவர் என்ன பண்ணுறாருனா மலேசியாவில் ஒரு பெரிய ப்ரொமோஷன் இறங்கியிருக்காரு டத்தோ மாளிகை டத்தோ மாளிகை அவர் வாங்கியிருக்காரு அவர் தான் தமிழ் படங்கள்லாம் நிறையா வாங்குறாரு அவர் ஒரு பெரிய ப்ரமோஷன் இறங்கியிருக்காரு என்ன பண்ணுறாரு அந்த கூலி இந்த கை பேச்சு இருக்குது பார்த்தீங்களா அது வந்து ஒரு மாதிரி தகவல் மாதிரி ஒன்று அடிச்சு அங்கே இருக்கக்கூடிய ஆளுகாம் கையில் கட்டி விட்டு அது ஒரு பெரிய ப்ரொமோஷன் படத்துக்கான வேலைகளை அங்கே இறங்கி மலை இந்தியாவெலாம் மலேசியாவில் ஒரு ப்ரொமோஷனில் நடத்திட்டு இருக்காரு அங்கே இது மலேசியாவுடைய நிலமை அப்புறம் செயின் வாட்ச் மாதிரிலாம் அந்த ஒரு வாட்சில் சண்டை போடுறாரு அந்த வாட்செல்லாம் கூட காட்டிட்டு இருக்காங்க படத்தில் என்னென்ன செட் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கோ அதெல்லாம் வந்து அங்கே ரெடி பண்ணி அங்கே போகிற வரக்கூடிய ரசிகர்களுக்கு பண்ணுறது மாலில் வச்சு இதை பற்றி ஷோ பண்ணுறது டெமோ காட்டுறது அங்கே ஒரு பெரிய ஒரு என்ன மலேசியாவில் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க மலேசியாவில் படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு கலைன்னு போய் ஏற்கனவே அவருக்கு அவருக்குன்னு ஒரு ஓப்பனிங் இருக்குது இந்த படம் பெருசாக எதிர்பார்ப்பு இருக்குது இது மலேசியாவினுடைய நிலைமை இந்த பக்கம் ஆஸ்திரேலியா பக்கம் வந்துனா வில்லேஜ் தேட்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனி அவங்க தான் அதை மொத்தமாக பண்ணுறாங்க போல் கிட்டத்தட்ட ஆஸ்திரேலியாவே ஒரு நூற்று நூற்றம்பது ஸ்க்ரீனுக்கு மேலே பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் இருக்குது ஆஸ்திரேலியாவுக்கு மொத்த இதுலேயும் அவங்களும் வித்தியாச வித்தியாசமான ப்ரொமோஷன்லாம் இறங்கியிருக்கிறாங்க அப்போ இது ஆஸ்திரேலியாவை பற்றி நடக்கக்கூடிய இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் என்ன பண்ணுங்க அமேசான் டெலிவரி இருக்குது பாருங்கள் அமேசான் டெலிவரியில் கொடுக்குறப்ப அந்த கூலியோட லேபில் வந்து ஒட்டி கூ கூலியோட லேபில்ல பாக்ஸில் கொடுத்து அந்த மாதிரியான அந்த படத்துக்கு ஒரு ப்ரொமோ இதில் என்னென்னா இதெல்லாம் வந்து சன் பிக்சர்ஸ் டேரக்டாக பண்ணாத ப்ரொமோஷன் லோகேஷ்கே தெரியல லோகேஷே இந்த இந்த மாதிரியான ப்ரொமோஷன்லாம் பார்த்து என்ன பண்ணுறாங்க ஐயோ படத்துக்கு எக்கச்சக்கமான ப்ரொமோஷன் தன்னிச்சையாக வாங்கினா ஒருத்தவங்க பண்ணிட்டுருக்காங்க மலேசியா டத்தோ அவர் பண்ணிகிட்டு இருக்காரு இங்கே வந்து வில்லேஜ் அட்ரஸ் ஆஸ்திரேலியா அவர் பண்ணிகிட்டு இருக்காரு அமெரிக்கா வந்த கன்ட்ரீன் என்டர்டெயின்மெண்ட் அவங்க பண்ணுறாங்க ஒவ்வொருத்தவங்களும் அவங்க படத்துக்கு போட்டான ப்ரொமோஷனை கன்னடா வாங்கினது ப்ரொமோஷன் பண்ணிகிட்டு இருக்காரு தெலுங்கில் வாங்கினவங்க அவங்க நார்ஜன் வாங்கியிருக்காரு தெலுங்கு ஆந்திரா தெலுங்கானா ஆந்திரா அவர் ஒரு பக்கம் அவங்க ப்ரொமோஷன் இறங்கியிருக்காரு பெரிய கட் அவுட் ஆகுதுன்னு ஈவெண்ட் ஆகுதுன்னு நடத்திட்டு இருக்காரு இதுகள் தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் அவங்க பண்ண வேணாம்னு நினைச்சிட்டு இருக்காங்க ப்ரொமோஷனை பெருசாக ஏன்னா படம் தமிழ்நாட்டில் ஸ்டார்ட்டே பண்ணல இல்லை வேண்டான்றாங்க ஏன்னா இது வந்து பெரிய ப்ரொமோஷன் ஏன்னா இப்போ இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி கோயம்புத்தூர் போயிருக்கார் காலேஜுக்கு அதுவும் இல்லாம தான் போய் ப்ரொமோஷன் ரிலீஸுக்கு போயிருவோம் பெரிய எதிர்பார்த்து எதிர்பார்ப்பு ஆகிட்டே போகுது ஆடியோ லான்ச் ஆடியோ லான்ச் முடிஞ்சோனே போயிருவோம் ஆடியோ லான் தெரியும் எல்லாருக்கும் ரெண்டாம் தேதி அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க ஆடியோ லான்ச்சே ஒரு பெரிய ஈவெண்டா பண்ணணும் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு டீம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க முயற்சி மூணு மேட்டர் பண்ண போறாங்க ஒன்னு வந்து ரஜினி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த ஆடியோ லான்ஸில் கொண்டு வரணும்னு பிளான் பண்ணுறாங்க ரஜினியோட ஐம்பதாவது வருஷத்தினுடைய கொண்டாட்டமாக கொண்டு ஏற்கனவே வந்து இதை வந்து ஒரு விழாவாக பண்ணணும்னு பிளான் பண்ணாங்க ரஜினி வேணான் வேணான்ட்டார் அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இதை வந்து அதை வந்து அவரை ட்ரிபியூட் பண்ணுற மாதிரி இதை கொண்டு வந்துடுவோம் அப்படின்னு ரஜினி ஃபிஃப்டிங்கிற வேலையும் பண்ணுறாங்க அப்புறம் ஒரு பெரிய ஒரு கான்செர்ட் இரவு அனிருத்தோடைய ஒரு கான்செர்ட்டும் அதில் பண்ண போகிறாங்க ஆடியோ லான்ஸில் அதை கண்டிப்பாக பண்ணுவாங்க அது இல்லாமல் ஒரு குட்டி கதை ஒன்று இவர் ரெடி இருக்காரு அது சொல்கிறப்ப ஒரு பெரிய ஒரு வைரலான ஒரு விஷயத்த ஒன்று பேச போகிறார் படத்தில் ஆடியோ லான்ச்சில் அப்படின்னு அதுவும் ஒரு பக்கம் அப்புறம் இந்த படத்தில் நடிச்ச எல்லா ஆர்டிஸ்ட்டையும் கொண்டு வர போகிறாங்க சென்னைக்கு பாலிவுட் ஆக்டர் ஹாலிவுட் ஹாலிவுட் டாலிவுட் எல்லாத்துலேயும் இந்த பக்கம் இருந்தால் ஆமீர் கான் இந்த பக்கம் மோகன்லால் இந்த பக்கம் சத்யராஜ் இந்த பக்கம் உபேந்திரா நாகார்ஜுனா எல்லாரையும் கொண்டு வந்து இந்த ஸ்டேஜில் ஒரே இடத்துல சவுத் இண்டியன் ஸ்டார்ஸ் மல்டி ஸ்டார்ஸை கொண்டு வந்து ஒரே ஸ்டேஜில் நிப்பாட்டி வச்சு ஒரு பெரிய ஈவெண்ட்டாக பண்ணிட்டு நேரடியாக ரிலீஸுக்கு போயிடுவோம் அதுக்கு பிறகு எதுவும் பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு முடிவில் இருக்கிறாங்க ஒரு பெரிய ப்ராஜெக்ட் பெரிய டீம் ஒர்க் மாதிரி லான்ச் ஒரு டீம் வேலை பார்க்குறாங்க போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒரு டீம் வேலை பார்க்குறாங்க அந்த அந்த நாட்டுக்கு சென்சார் அனுப்ப அது ஒரு டீம் பார்க்குறாங்க ஒரு பெரிய டீம் ஒர்க் வந்து இந்த கூலிக்கு பின்னாடி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இப்போது இந்த படம் வந்து அங்கே ஆறாயிரமும் இங்கே எல்லாம் ஃபுல்லாக கவர் பண்ணால் மொத்தம் பதினோராயிரம் ஸ்கிரீன்ஸ் ஆல் ஓவராக வருது அப்படின்றாங்க எனக்கு தெரிஞ்சு வந்து அதிகமாக ஸ்க்ரீன்ஸ் வந்தது வந்து ஏழாயிரம் ஏழாயிரத்தி ஐநூறு ஸ்க்ரீன்ஸ் தான் பண்ணியிருக்காங்க பெரிய பெரிய பட்ஜெட் திரைப்படங்களே அதர் இந்தியில் கூட நான் நினைக்கிறேன் ஆனால் பதினோராயிரம் ஸ்க்ரீன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னப்போ இதுதான் ஃபஸ்ட் டைம் சார் சார் இல்லை பதினோராயிரம் ஸ்க்ரீனுக்கு காரணம் என்னன்னா நீங்கள் கிட்டத்தட்ட நூறு கண்ட்ரீஸில் ரிலீஸ் பண்ணுறாங்க படம் இது வரைக்கும் நம்ம உங்களை வேல்டு மேப்பில் எடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு தெரியாத நாட்டில் கூட அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க அங்கே ஒரு குறிப்பிட்ட தமிழ் இருக்காங்க அது மாதிரி படத்தை கொண்டு போய் சேர்க்குறாங்க நூறு நாடுங்க போது உங்களுக்கு பதினோராயிரங்கிறது ஈஸியாக வந்துடுமே அதனால் அந்த இதில் வந்து உங்களுக்கு பிடிச்சி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி முந்நூற்றம்பது ஸ்க்ரீன் இருக்கு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி நாலு ஸ்க்ரீன் ஒரு ஆயிரம் ஸ்க்ரீனாக அவங்க பிளான் பண்ணுறாங்க கண்டிப்பாக நைன்ட்டி பர்சன்டேஜ் ஸ்க்ரீனில் தான் ஆயிரம் ஸ்க்ரீனாக பிளான் பண்ணுறாங்க வந்து தொடர்ந்து ஒரு ஒரு மூணு நாள் ஆயிரம் ஸ்க்ரீன் ஃபுல்லாச்சுனாலே போதும் ஒரு பெரிய கலெக்ஷன் படத்தை கொண்டு வந்து கொடுத்துரும் ஆனால் ஆயிரம் கோடி அப்படிங்கிறது ஒரு எல்லாருடைய கனவாக இருக்குது தெலுங்கு தமிழ் சினிமா முயற்சி முயற்சியில் இருக்கிறாங்க ஆனால் இவங்க பண்ணுற ப்ரொமோஷன் இதுக்கு ஆல்மோஸ்ட் இங்கே படத்துக்கு முன்னாடி நடந்த பிஸ்னஸு இதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப ஆயிரம் கோடி ஈஸியாக தொற்றுன்ற மாதிரி தான் இருக்குது ஆனால் அதுக்கு கொஞ்சம் கன்டென்ட் வைஸ் கொஞ்சம் சரியாக இருந்துச்சுன்னா படம் கண்டிப்பாக ஆயிரம் கோடி அடிக்கும் இதுவும் இல்லாமல் ஆடியோ லன்ச் வந்து இது வெறும் ஆடியோ லன்ச் கிடையாதுங்கிற மாதிரி அவங்களே ஒரு ப்ரொமோஷன் மாதிரி போட்டிருக்காங்களே சார் நான் இது வெறும் ஆடியோ லன்ச் மட்டுமே கிடையாது உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் காத்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க போட்டு ஒரு பக்கம் சன் டிவி சன் பிக்சர்ஸ் அடிச்சிகிட்டு இருக்காங்க இல்லை சன் பிக்சர்ஸுக்கு இது ஒரு பெரிய கண்டென்ட்டு இது அப்படியே வந்து சேட்டலைட்டில் போட்டு அவங்க வந்து அது ஒரு ஒரு மூணு மணி நேரம் போட்டு கண்டென்ட் ஆக்கிடுவாங்க பெரிய ட்ரெண்ட் ஆக்கி ஆகிட்டு ஆடியோ லான்ஸ் வேணான்ண்டா ரஜினிகாந்த் வேணாண்டிருக்கா லோகேஷ் கண்ராஜ் வேண்டாம் இருக்கா ஆடியோ லாஞ்ச வேணாம் டேரக்ட் படத்தை ரிலீஸுக்கு போயிருவோம் ஏன்னா படத்துக்கு ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகள் போயிட்டு இருக்கு வேணான்ற மாதிரி தான் அவர் சொல்லியிருக்காங்க போல இல்ல இல்ல ஆடியோ லான்ச்சி வச்சிருவோம் அப்படின்னு இவங்க முயற்சி பண்ணி அதையுமே வந்து ஏனோ தானு பண்ணாம ஒரு பெரிய ஒரு ஈவெண்டா பண்ண போறாங்க ஒரு ப்ராப்பராகவே பண்ணிடுவோம் ஆமா உங்களுக்கு யாரும் பண்ணாத அளவுக்கு நல்லா ப்ராப்பரா பண்ணிடுவோம் இத்தனை ஸ்டார்ஸ் வந்து சவுத் இந்தியன் ஸ்டார் சினிமா ஸ்டார்ஸ் வந்து ஒரே ஸ்டேஜ்ல நிக்கிறதே பெரிய ரெக்கார்ட்ல உங்களுக்கு நார்த் இந்தியன் ஸ்டாரும் வராரு அமெரிக்கானும் வராரு நீங்க சொன்ன மாதிரி ஆல்மோஸ்ட் இந்தியா ஃபுல்லா கவர் ஆயிடுச்சு இந்தியன் ஸ்டார்ஸ் இந்தியன் ஸ்டார்ஸ் ஒரே ஸ்டேஜ்ல கொண்டு வந்து உங்களுக்கு வேர்ல்டு இந்தியா முழுக்க கூடிய மீடியா வெளிச்சம் கிடைக்கும்ல ஆமா அதுவே படத்துக்கு ஒரு பெரிய ஹைப் இல்லையா அதெல்லாம் அந்த சன் பிக்சர்ஸ் எப்படி பண்ணணுமோ அது சரியா பண்ணுவாங்க அது இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க ரஜினி சாருக்கு வந்து எப்பவுமே அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ் பண்ணணுன்னா டூ போடாமல் நானே பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி அது ஆரம்பத்துலேருந்தே பண்ணுறாரு அந்த சீக்வன்ஸை மட்டும் தனக்கு பண்ணணும்னா அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டு ரஜினி சார் இருக்குது அதில் மட்டும் அதிகமான இன்வால்மெண்ட் எப்போவுமே வச்சு போய்ரு அப்படின்றாங்க அது ஒன்றும் தானே சார் இல்லை ஏற்கனவே நம்ம சொன்ன நிறைய சம்பவங்கள் சொல்லலாம் முரட்டுக்காளி படம் முரட்டுக்காளி படத்தை நீங்கள் யாராவது பார்த்தீங்கன்னா இப்படி கூட சேனலில் கேட்டி எல்லாம் போடுவாங்க ஒரு ட்ரெயின் சி ஃபைட் இருக்கும் ஜெய்சங்கரும் அவர் நினைக்கக்கூடிய ஒரு ட்ரெயின் ஃபைட்டு இன்னைக்கு பார்த்தாலும் நமக்கு அவ்வளோ அந்த ஃபைட் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்கும் அன்னைக்கு வந்து ஜிம்மி ஜிப் கிடையாது மானிட்டர் கிடையாது ரொம்ப கை எக்யூப்மெண்ட்ஸ் கிடையாது நார்மலாக டூ சி கேமராவில் அந்த ஃபைட்டு எடுத்துருப்பாங்க நமக்கே அந்த ட்ரெயின் விளையாண்டு போகிற மாதிரியான ஒரு ஃபீலிங்காக இருக்கும் ஒரு மாதிரி பயமா இருக்கும் பயமா இருக்கும் அவ்வளோ அழகாக வந்து அந்த ஃபைட் சீனை வந்து பண்ணியிருப்பாங்க அப்போ அதெல்லாம் வந்து அன்றைக்கெல்லாம் வந்தால் பெருசாக ரோப்புக்குப்லாம் கிடையாதுல அன்றைக்கி இருந்த காலக்கட்டங்களில் வேலை லேவாக பண்ணிட்டார் ஆனால் இந்த படத்தையுமே அவர் சில விஷயங்கள் அடம் முடிச்சு தான் பண்ணார் பண்ணி தாண்டிகள் உடம்பு சரியில்லாமல் போய் லோகம் எல்லாரும் திட்டிக்கிட்டு எல்லாரும் ஷூட்டிங் கேன்செல்லாம் பண்ணி வந்தாரு பாத்தீங்களா இடையில உடம்பு சரியில்லாம் போனது அப்போ இந்த படத்துலையுமே அவர் ஃபைட் சீக்கன்ஸ்ல சில விஷயங்களை ரிஸ்க் எடுத்துக்காரு அப்புறம் தான் வேணாம் சார் நீங்க பண்ணாதீங்கன்னு சொல்லி எல்லாரும் அவங்களை காம்ப்ரமைஸ் பண்ணி என்ன மற்ற விஷயங்கள் பண்ணிருக்காங்க அப்போ அப்படி ஆரம்பத்துல இருந்தே அந்த மாதிரியான இதுல வந்து லைவா இருக்கணுங்கிறதெல்லாம் ரொம்ப என்ன ஏன்னா அதுல அவர் வந்து ஜெய்சங்கர் இல்லை நானே ஏன் பண்ணேன்னு சொன்னப்போ ரஜினி சார் டூப் இன்னொரு சம்பவம் சொல்லலாம் மொரட்டு காலையில் மொரட்டு காலையில் ஜெய்சங்கர் கேரக்டருக்கு முதலில் புக் பண்ணப்பட்டவர் விஜயகாந்த் விஜயகாந்த் இருந்து வந்து விஜயகாந்தை புக் பண்ணி அட்வான்ஸ் கொடுத்துட்டு போய்ட்டாங்க ஆனால் இப்ராஹிம் என்ன சொல்லிட்டாரு நான் என் நடித்தா ஹீரோ தான் நீ வந்து வில்லன் கிடையாது நீ ஹீரோ மெட்டீரியல் கொடுத்து அட்வான்ஸை வாங்கி திருப்பி கொடுத்துட்டாங்க போய் அந்த படத்துக்கு கொடுத்துட்டு தான் அதுக்கப்புறம் ஜெய்சங்கர் படம்னு வச்சுங்களேன் ஏன்னா அதனால அவர் அது அந்த படத்துக்கு நிறையா பேக் இருக்குது அந்த விஜயகாந்துக்கு ஒரு க பேக் ஃப் இருக்குது இவரு பார்த்த பொறுத்த வரைக்கும் அந்த ஃபைட் சீனை வந்து நம்ம லைவாகவே அங்கே ட்ரெயின் மேலே பண்ணியிருப்பாரு இந்த படத்துலேயுமே இவ்வளோவுக்கு நாளாகி போச்சு இவ்வளோ வயசாகி போச்சு அப்படி இருந்தது கூட இந்த படத்துல நிறைய ஃபைட் சீக்வன்ஸ் ரிஸ்க் எடுத்து நடிச்சிருக்காரு இவர் ஆஃப்டர் ஆப்ரேஷனுக்கு அப்புறமும் நான் தான் இந்த சீனை பண்ணுவேன்னு சொல்லிட்டு செட்டில் சில பிரச்சனைகள்லாம் வந்ததாக கூட சொல்றாங்க ஆனாரு இல்லை இல்லை முதல்ல அவர் உடம்பு சரியில்லாமல் போய் ஷூட்டிங் கேன்சல் பண்ணிட்டு வந்தார் அப்பயே வந்து அதை வந்து தலைகளாக நின்று ஃபைட் பண்ணுற மாதிரியான சீக்வன்ஸ்லாம் அடிச்சிருக்காரு அதுக்கு பிறகு தான் வந்து அவங்க ஃபேமிலியில் காட்கள் டாக்டர்ஸா அந்த மாதிரி பண்ணாதீங்க அவருக்கு வேணான்னு சொல்லி அவர் ரிஸ்கே எடுத்து அப்புறம் தான் அதுக்கு பிறகு ரொம்ப சாஃப்டாக ஹேண்டில் பண்ணியிருக்காரு வேணாம் சார் நீங்கள் பண்ணவே பண்ணாதீங்க உங்களால் முடிஞ்சாலும் மட்டும் பண்ணுங்க அப்படின்னு அது அவர் தொழில் அவர்களுடைய இன்வால்மெண்ட்டு அதை நம்ம சரியாக பண்ணணும்னு நினைக்கிறாரு அவர் இப்போ இந்த இன்டர்வல் பிளாக் அப்படின்னு படத்தில் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க இந்த அதாவது முடிச்சிடலாமா அப்படின்ற மாதிரி அதான் இன்டர்வல் பிளாக் அப்படின்னு சொல்லி அடிச்சுட்டு இருக்காங்க ஒரு நிறைய அவருடைய பழைய படத்தினுடைய பஞ்சு பழைய படத்தினுடைய முக்கியமான ஒரு சீன்லாம் கூட ரீக்ரியேட் பண்ணியிருக்காங்கன்றாங்க இந்த படத்தில் அதெல்லாம் கூட படத்தை வரப்ப பெருசாக தேட்டர் ஆதரவம் அப்படிங்கிறாங்க முக்கியமான அவருடைய பழைய சிக்னேச்சரான டைலாக்கு அந்த மாதிரி சிக்னேச்சரான போஸ் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கூட நிறைய பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு அதெல்லாம் ஆடியன்ஸை குறி வச்சு தான் இந்த படத்துல ரஜினி சாருடைய பழைய சாங் ஒன்று உள்ள இருக்கு அப்படின்றாங்க ஆனால் அது வெளியே வராமே இருக்குது ஆடியோ லைன்ஸ்ல வெளியே வருமா ரீமிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க கண்டிப்பாக ஆடியோ லைன்ஸ்லையும் மருமாங்குறது சந்தேகம் தான் வராது படத்துல உள்ள வெளியே உள்ள பாட்டுலாம் வந்துடும் அந்த ரீமிக்ஸ் பாட்டு வர்றதுக்கு வெளியில் சொல்ல மாட்டாங்க நினைக்கிறேன் தேட்டரில் போகிறப்ப தான் சர்ப்ரைஸாக இருக்கட்டும் வச்சிருப்பாங்க ஏன்னா லோகேஷோட சிக்னேச்சரே பழைய சாங்ஸை கொண்டு வந்து அந்த சாங் ஆக்சன்ஸின்னா வச்சு அதை வந்து வேற அளவுக்கு கூஸ் பம்ஸ் ஏற்படுத்திவிட்டு அவர் ஆரம்பித்தது தான் நீங்கள் எல்லாரும் பண்ண ஆரம்பிச்சாங்க லோகேஷாக அந்த ஒரு ஸ்டைலில் ஆரம்பிச்சு விட்டாப்புல அது எல்லாரும் பண்ணிட்டாங்க இதுலேயும் அந்த மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் இருக்குது அப்படிங்கிறாங்க ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி ஆடியோ லான்ச்சில் அதை பண்ண பெர்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க ஏன்னா அது வந்து அது வந்து சொல்லணும் அந்த சஸ்பென்ஸ் பேரும் இல்லையா தேட்டரில் போய் பார்த்து அந்த தேட்டரில் போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கிறனால பதினஞ்சாம் தேதி ஒரு பெரிய திருவிழா இருக்கு தமிழ்நாட்டில் இப்போ அதாவது லோகேஷ் கனகராஜ் வந்து சொல்றாரு வேணா ப்ரொமோஷன் பண்ணாதீங்கன்னு சொன்னா கூட எல்லா இடங்களையும் அந்த டாக்கை தவிர விடுறது இல்லை ஆக்சுவலாக பாலிவுட்ல சேர்ந்த ஒரு முக்கியமான நபர் கூட அதை பத்தி இன்னைக்கு போஸ்டராகவே வெளில வந்துருக்குது திஸ் இஸ் ஹாலிவுட்னு நினைக்கிறேன் அந்த இது பேருவா அவங்களும் அதை தான் ஃப்ரண்ட் போஸ்டரில் வெளியிட்டிருக்காங்க ஏன்னா அவங்களும் அதை தான் எதிர்பார்க்குறாங்கன்றாங்க எதனால் இப்படி போயிடுச்சு பயங்கர முதல்ல நீங்கள் எழுபது ஆகுது அவருடைய காலகட்டத்தில் வந்த நிறையா பேர் வந்து நம்ம நிறைய இடத்துல தான்னு சொல்லியிருக்கேன் வேறு வேறு கேரக்டர் ரோல் பண்ண போயிட்டாங்க இன்றைக்கும் வந்து ஒரு பெரிய ஆயிரம் கோடி பிஸ்னஸ் ஐநூறு கோடி பிஸ்னஸ்ஸு ஒரு பெரிய மாசு வேர்ல்டு வைடு ரிலீஸு வேர்ல்டு வைடு ஆறாயிரம் ஸ்கிரீன் அப்படிங்கிற ஒரு உச்சத்தில் இருக்கார்ல இதுவே முதல்ல சாதனை இல்லை இதுவே ஒரு பெரிய சாதனை இந்த வயசுலலாம் வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் கொடுக்குறாரு வேர்ல்டு வேல்டு பெரிய பெரிய ஹீரோக்கு டஃப்பாக இருக்கிறார் அப்படின்னு பல பேருக்கு வேலை கிடைக்கிது வேலை கிடைக்குது அப்படிங்கும் போது இது பல யங் ஹீரோ காம்டேட்டராக இருக்கிறாரு இதெல்லாம் ஒரு பெரிய ட டஃப் இல்லையா அவங்களுக்கு அதுவே ஒரு பெரிய சாதனை அவர் நடிக்கிறதே ஒரு பெரிய சாதனை அதுதான் வந்து இன்றைக்கி வேர்ல்டு வேலை அவரை பார்த்து ஆச்சரியமாக இருக்குது கொண்டாடுறாங்க படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஐநூறு கோடி ரூபாய்க்கு பிஸ்னஸ் ஆகிருக்கு ஆயிரம் கோடி பிஸ்னஸ் ஆகுன்றாங்க நூறு கண்ட்ரி ரிலீஸ் ஆக போது அங்கே ப்ரொமோஷன் நடக்குது இங்கே ப்ரொமோஷன் நடக்குது இந்த செய்திகள் வந்துகிட்டே இருக்கிறத பார்க்குறப்ப இது அதிர்ச்சியாக ஒரு ஆச்சரியமான விஷயந்தானே எல்லாமே எல்லாம் இருக்கும் லோகேஷே மிரள்ற எங்கங்க சோசியல் மீடியா திறந்தாலே எல்லா ஆளாளுக்கு தனித்தனியாக பண்ணி தனித்தனியாக இது வந்து எந்த ப்ரொமோஷனும் அவங்க பண்ணல செலவு பண்ணாமே தனித்தனியாக தனித்தனியாக அந்த படத்துக்கு ஒரு பெரிய ஹைப் கிரியேட் ஆகிட்டே இருக்குது அது ஒரு படத்துக்கு அதில் ப்ளஸ்ஸும் கூட மைனஸும் கூட தான் ரொம்ப ஹைப் கிரியேட் ஆகி உள்ளே போய் பார்த்து ஏமாற்ற மாதிரி போச்சுன்னா கொஞ்சம் அது ரொம்ப வேற மாதிரி இருக்கிறாயிரம் இப்பயுமே நமக்கும் வந்து வரக்கூடிய செய்தி தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம் நம்ம வந்து படம் பார்க்கல படம் எப்படி இருக்குங்கிறத படம் பார்த்தப்பற தான் தெரியும் ஓகே சார் தேங்க் யூ சார் தேங்க்யூ